Hi friends, this is your Arul. Welcome back. சரி வாங்க, நம்ம மல்லி சீரியலோட ரிவ்யூ பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம மல்லி இருக்காங்க இல்லையா, என்னடா இம்பார்ட்டன்ட் விஷயம் மல்லி பற்றி பேச போகிறோம்னு கேட்குறீங்க. ஆமாம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்ம மல்லி வந்து கிராமத்தில் குரங்கு மாதிரி மரத்துக்கு மரத்துக்கு தாவிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ என்ன பண்ண போகிறாங்கன்னா அதே தாங்க ஃபாலோ பண்ண போகிறாங்க. ஏன்னா நம்ம வாட்ச்மேன் அலோவ் பண்ணிட்டாரு. ஆனால் நாகுவும் நாகு பாட்டியும் வெண்பாவை பார்க்க உள்ள அலோவ் பண்ணல. இதை பார்த்து நம்ம மல்லி காண்டாயி என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, காம்பவுண்ட் எகிரி குதிக்க போகிறாங்க. காம்பவுண்ட் மீன்ஸ் கேட்டுக்கு உள்ளே இல்லைங்க, அதுக்கு மேலே மல்லி வந்து என்ன பண்ண போகிறாங்கன்னா வெண்பா ரூம் ஜன்னல் வரைக்கும் பிளான் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஏறதுக்காக காம்பவுண்டை தாவிட்டாங்க. அடுத்தது ஒரு பைப் லைனை பிடிச்சி மெதுவாக ஸ்டெப் பை ஸ்டெப் ஸ்டெப்பாக ஏறிடுறாங்க. ஏறிட்டு நேராக மல்லியோட ரூம் ஸ்லாபை பிடிச்சி தொங்கி அது மேலே ஏறி நின்றுடுறாங்க. நின்றுட்டு நம்ம வெண்பாவை பார்க்குறாங்க. அவங்களுக்கு ஒரே சந்தோஷங்க. வெண்பாவை பார்த்த உடனே வெண்பா அழகாக தூங்கிட்டு இருக்கா, என்ன பண்ணுறது தெரியாமல் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் விஜய் கண் லைட்டாக முழிக்கிறாருங்க. வெளியே இருந்து பார்த்தா இவங்க தெரியுறாங்க. தெரிஞ்ச உடனே மல்லி அப்படின்றாங்க. மல்லி அப்படியே பயத்தில் ஆன்னு அதர உள்ள போகிறாங்க. நம்ம விஜய் என்ன ஸ்பீடு ஜட்டு வேகத்தில் எழுறாங்க. எழுந்து போயிட்டு ஜன்னல் வழியாக கையை விட்றாரு. கையை விட்டுட்டு என்ன பண்ணுறாருன்னா மல்லி கையை பிடிச்சிடறாருங்க. மல்லி கையை பிடிச்சதுக்கப்புறம் நம்ம மல்லி சேஃபுங்க, இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அங்கேறு மல்லி அப்படியே இறக்குறது போய் லேடர் எடுத்துகிட்டு வராரு. ஆனால் அதுக்குள்ளே நம்ம குரங்கு மல்லி சர்றம் கீழே இறங்கிடுறாங்க. கீழே இறங்கிட்டு ஏன் மல்லி உனக்கு எதுக்கு இந்த வேலைன்னு கேட்க நம்ம மல்லி சொல்கிறாங்க, நான் நேர்மையாக தான் உள்ளே வந்தேன், வாட்ச்மேன் அலோவ் பண்ணார். ஆனால் உங்கள் சித்தியும் சித்தி பொண்ணும் அலோவ் பண்ணல. இதுக்கு நான் என்ன பண்ணிட்டேன், உங்கள் அக்கா பொண்ணு அலோவ் பண்ணதுனால தான் நான் இப்படி வர வேண்டியதாயிடுச்சு. என்ன பக்கம் என்ன இருக்க முடியல, என்ன பக்கம் வெண்பாவில் இருக்க முடியாதுன்னு எனக்கு தெரியும். அதனால தான் நான் வந்தேன். ஆனால் இதை யாரும் புரிஞ்சுக்காம எவ்வளோ கஷ்டப்படுத்துறீங்க. ஸோ நான் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல, அதனால தான் நான் இப்படி பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்குறாங்க. இதை பார்த்து நம்ம விஜய் சரி ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி வாங்க பார்த்துக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ நான் ஏன் இவ்வளோ வேகமாக பேசுகிறேன்னு தான் கேட்குறீங்க. ஆமாங்க, இங்கே கோயில் மணி அடிக்க போகுது. அதை அடிக்கும்போது பாட்டு போட்டுருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் நான் பேச முடியாது, ஒரு டிஸ்டர்பன்ஸ் நமக்கு இருக்கும். அதனால் அந்த டிஸ்டர்பன்ஸை நான் முறியடிக்கின்றதுக்காக இவ்வளோ வேகமாக பேசிகிட்டு இருக்கேன். ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச உடனே நீங்கள் எல்லாரும் என் மேலே காண்டா இருப்பீங்க, கொலை வெறியில் இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். ஸோ யாரும் அந்த மாதிரியெல்லாம் தப்பான முடிவு எடுக்காதீங்க. சாந்தியோ சாந்தி, அமைதி ரொம்ப முக்கியங்க வாழ்க்கையில். அமைதியாக இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும், இல்லைன்னா முன்னேறவே முடியாது. வாழ்க்கையில் அமைதின்றது ஒரு முக்கியமான விஷயம், ஓகேங்களா? ஏன்னா இங்கே பார்த்தீங்களா ஒரு உருப்படாதவன் ரொம்ப நேரம் எனக்காக அமைதியாக காத்துட்டு இருக்கான். காரணம் நான் இந்த வீடியோ போடணுன்றதுக்காக. நான் வீடியோ போட்டு முடிச்ச உடனே அவனும் அமைதி எழுந்துருவான். ஸோ எனிவே என்னோடய வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கேன் என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஓகேங்களா? Tata, see you, bye.